ஃப்ரெண்ட்ஸ், இந்த வரவேற்பு கோலத்தை நான் எப்படி போடுறேன் அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக ஆரம்பத்தில் பார்க்கும்போது கோலம் நல்லாவே இருக்காது. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டே உங்கள் கூட பேசிக்கிட்டே போடுறேன். அது எப்படின்னு வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நான் ஆரம்பத்துலேருந்து கோலம் போடுறத உங்கள்கிட்ட போட்டுக்கிட்டே ஷேர் பண்ணுறேன். Friends, good morning friends. இன்றைக்கி நம்ம வீட்டில் நான் அடிக்கடி வரவேற்பு கோலம் போடுறத உங்களோட ஸ்டார்டிங்லேருந்து ஷேர் பண்ணி சந்தோஷப்பட்டு போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து டைல்ஸ் நம்ம வீட்டில் இந்த இடத்துல கலையாமல் இருக்கும், வாசலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அதனால் நான் இந்த இடத்துல தான் அந்த கோலம் போடுவேன். டைல்ஸ் எந்த கலரில் இருந்தாலும் நம்ம அதில் நம்மளுடைய பழைய கலந்த கலர் பவுடரை மேலே அப்ளை பண்ணிவிட்டு இப்படி நம்ம இதை வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிக்கிட்டு நம்ம இதுலேயே நம்ம கலர் கொடுத்துக்கலாம். இது நான் முதல்ல ஒரு வீடு மாதிரி போட்டுக்கிட்டேன். நம்ம இந்த மாதிரி ஈஸியாக இருக்கும். டைல்ஸ் தான் இருக்குது, கோலம் போட முடியல அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம கூட்டி அள்ளிடலாம் இதை. இது மாதிரி நம்ம என்ன போடணுமோ அதை முதல்ல ஒரு சின்ன குச்சியால் அவுட்லைன் போட்டுக்கிட்டு நல்லா தெரியணுன்னா நம்ம இந்த மாதிரி தெரியணும்னு சொன்னால் இது மாதிரி நம்ம விரலால் ஒரு கோடு போட்டுக்கலாம். இதில் நான் கலர் கொடுக்க ஆரம்பிச்சிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். கலர் கொடுக்க கொடுக்க இது நம்ம பார்க்குற மாதிரி ரொம்ப ரசனையான கோலமாக தனித்துவமாக வந்துடும். அடுத்து நான் போட போட உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் friends. Thank you so much. Thank you for your support. Thank you friends. இது நைட்டில் இருக்கிற ஒரு குடில். உள்ளே வந்து விளக்கெரியும், வெளியில் வந்து ஒரு டார்க் ஷேடு. நம்ம உள்ள செவத்துக்கு ஒரு கலர் கொடுத்துட்றோம். டார்க் ஷேடுக்கு லைட்டாக கருப்பு கலரை கொஞ்சம் கூட வெள்ளை கலரையும் எதையோ ஒன்று மிக்ஸ் பண்ணால் லைட்டாக வரும் கருப்பு கலரு. இந்த மாதிரி நம்ம ஷேடு போட்டுக்கிறோம். இந்த ஜன்னல் சைடெலாம் நமக்கு விளக்கு வெளிச்சம் தெரிகிற மாதிரி இருக்கும். அதை அப்படியே நான் ஓரளவுக்கு முயற்சி பண்ணி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்ற சந்தோஷத்துலேயே வரைய ஆரம்பிச்சிட்டேன். இப்படி ஷேடு கொடுத்துக்கணும். நைட்டு எஃபெக்டோடு இருக்கிற குடில் இது. அந்த ஜன்னல் வழியால் நம்ம ஒரு விளக்கு வெளிச்சம் தெரிகிற மாதிரி செய்யணும். இப்போதைக்கு நான் இதை ஷேடு கொடுத்துட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கூரை வீட்டுக்கு இது வந்து புகைப்போக்கி. நம்ம அதில் அங்கங்கே ஒரு புள்ளி வச்சுக்கலாம். புள்ளி வச்சுக்கிட்டு அது ஒரு கல்லால் வச்ச மாதிரி இருக்குது. அதை நம்ம புள்ளி வச்சு தொட்டு விட்டுக்கலாம். விரலால் தொட்டு தொட்டு விட்டோம்னா அது ஒரு டிசைனாக வந்துடும். கலர்ஸ் எல்லாமே நம்ம விருப்பம்தான். இது புகை போக்கி கூரைக்குள்ளால் நுழைஞ்சி போகுது. இதை நம்ம இப்படி விரலால் எல்லா கலர்ஸுமே இப்படி செஞ்சு விட்டுக்கலாம். ஒரு கல்லில் கட்டின அந்த புகைப்போக்கி மாதிரி ஒரு எஃபெக்ட்டு நம்ம கொடுத்துடலாம். இது புகை போட போகிறோம். புகையிற மாதிரி ஒயிட் எடுத்து நம்ம இஷ்டம்தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே தூவுனா போதும், மேலோட்டமாக காற்று மாதிரி அது புகை மாதிரி தெரியும் நமக்கு. புகை போக்கில் புகை போகுது. ஆடி போட்டோமா. அடுத்தது இந்த ஜன்னலுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி ஆரஞ்சு கலர் கொஞ்சம் லைட்டாக கொடுத்துக்கலாம். அப்புறமா நம்ம இந்த ஜன்னலுடைய கம்பிகளுக்கு கருப்பு கலர் எடுத்து இடையில இடையில ஒரு கோடு கம்பி மாதிரி. இதை நாலாக பிரிச்சிருவோம். ஜன்னல் மாதிரி தெரியும். இங்கே சின்ன சின்னதாக கோடுகள் லைட்டாக இருக்கணும். இதில் இந்த ரெண்டு கதவுக்கு மட்டும் கோடு, நடுவில் இருக்கிறத அப்படியே விட்டுடலாம். அது கதவு மாதிரி. நம்ம கற்பனையில் நிறைய சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சைடு கார்னர்ஸ் டார்க் அடிச்சிரும். அதே போல் இங்கேயும் நம்ம இந்த கார்னரை அப்படி போடுவோம். இப்போதைக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி போட்டு லைட்டாக எல்லோ கலர் எடுத்து அங்கங்கே நம்ம கொஞ்சம் லைட் டச் கொடுத்தா விளக்கு எரியற மாதிரி இருக்கும். பக்கத்தில் தொழிலாளர்கள் வேலை செய்கிறாங்க, அந்த சத்தம். இப்படி லைட்டாக நம்ம ஒரு எல்லோவை லைட்டாக தூவணும். தூவினா நமக்கு ஒரு லைட் எரியிற எஃபெக்ட்டு வீட்டில் கிடைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கொஞ்சம் இது இல்லாமல் நான் நேரடியாக கொஞ்சம் திரி போட்டு ஒரு விளக்கும் ஏற்ற போகிறேன். ஏற்றினோம்னா நமக்கு கண்டிப்பாக அந்த வீட்டில் விளக்கு எரியிற மாதிரியான ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். செஞ்சிடலாமா? இந்த இடத்துலையும் நம்ம லைட்டாக ஒரு புள்ளி மாதிரி வச்சோம்னா நமக்கு உள்ள ஒரு விளக்கு எரியிறது கண்ணுக்கு அழகாக இருக்குல்ல நமக்கு. அதை அப்படியே பண்ணிடலாம். பாருங்கள், அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக முடிக்கிறேன். இப்போ மரம் வரைகிறேன் சுற்றி. ஃப்ரெண்ட்ஸ், மரத்துக்கு ஓரளவுக்கு கலர் கொடுத்துட்டேன். இங்கே வந்து நம்ம இந்த வாசல் மாதிரி இருக்கிற இந்த இடத்துல, அதாவது இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நெருப்பு எரியிற மாதிரி விறகு கட்டைகளை போட்டு எரியிற மாதிரி ஒரு டிசைன் போட்டுக்கலாம் இந்த இடத்துல. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கல் டிசைன்லாம் நம்ம இந்த மரத்தை சுற்றி கொடுத்து வச்சுக்கலாம். அது ஒரு பார்க்க அழகாக இருக்கும். இந்த மரத்துக்கிட்ட லைட்டாக இந்த மரத்துக்கிட்ட நம்ம இப்படி கொடுத்து வச்சுக்கலாம். இந்த கல் டிசைனை இங்கேயும் கொடுத்துக்கலாம். இங்கே வந்து நம்ம விறகு எரிக்கிற மாதிரி ஒரு குளிர்காலத்தில் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுக்க போகிறோம். இது நம்ம குட்டீஸுங்க இதில் வைக்கிற கல்லுக்கு இந்த சின்ன சின்ன ஜல்லி இருக்கு இல்லையா, அதே கூட்டின்னு வந்து இதை வச்சு விடுங்க அப்படின்னாங்க. ஐடியா பெஸ்ட்டாகவே இருக்குது. நாம் அதையே அடிக்கலாம். தண்ணியில் அலசிட்டேன் கல்லை.
இதையும் நம்ம அடுக்கிறது அழகாக தான் இருக்குது. சூப்பர் ஐடியா கொடுத்துட்டாங்க, நல்லாவே இருக்குது. அதே போல் அடிக்கிறேன். இது நான் விளக்கு மாதிரி ஒன்று சின்னதாக தொங்குற மாதிரி குடிலில் போட்டேன். அதுக்கப்புறம் இந்த புல்வெளி மாதிரி ஒன்று இந்த பார்ட்ரு கட்டிட்டேன். கோலத்துக்கு பார்ட்ரு கட்டிட்டு இங்கே ஒரு புல்வெளி மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற க்ரீன் கலரை இதில் நான் அடித்து விட்றேன். பார்க்க அழகாக இருக்கும். நம்மளுடைய இஷ்டம்தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கற்பனைக்கு நம்ம அழகுக்கு தகுந்த மாதிரி ரசனைக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கிட்டே இருக்கலாம். இது மாதிரி இன்னும் ஒரு ஃபைனல் டச் இருக்குது. ஃபைனல் டச் ஒன்று இருக்குது. நம்ம இதை வந்து இங்கே வந்து ஒரு இதை வச்சு நான் ஏற்றி விட போகிறேன். அதான் ஃபைனல். நல்லா டார்க் எல்லோலாம் போட்டுக்குங்க, நல்லா பளிச்சுன்னு இருக்கும் நமக்கு பார்க்கறதுக்கு. வீட்டுக்குள்ளே விளக்கெறிகிற மாதிரி கொஞ்சம் ஒயிட்டு கொடுத்துட்டிங்கன்னா அந்த வெள்ளைக்கு அந்த இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஒயிட் கொடுத்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இதுவும் நான் வந்து சிகப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், மேலே ஒயிட் வச்சுட்டேன். அது விளக்கு மாதிரியே இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும். இருந்தாலும் நம்ம இங்கே ஒரிஜினலாக கட்டைகள் எரிக்கிறதுக்கு பதிலாக இது நம்ம கொஞ்சம் திரி வச்சு ஏற்ற போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் வரவேற்பு கோலம் போட்டாச்சு. இதை நம்ம ஏற்றுறத இதை பற்ற வைக்கிறோம். இந்த வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் கற்பூரம் வச்சுருக்கேன், சின்ன சின்ன குச்சிகளை வச்சுருக்கேன். இதை நான் ஏற்றிட்டேன். வீட்டுக்கு முன்னாடி மீதியெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே போட்ட கோலம் தான். புகை வந்து மேலே போகுது.